ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வழக்கமாக நம்ம ஊரில் டாக்டர்ஸ்லாம் பொதுவாக பேஷண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் தினமும் ஒரு மணி நேரம் கண்டினியூ நடந்தீங்கன்னா உங்களை எந்த நோயும் நெருங்காது, அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக வாழலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நாட்டில் மட்டும் நீங்கள் எவ்வளோ நேரம் நடக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கும் நல்லது, அதை விட அந்த நாட்டுக்கும் ரொம்ப நல்லது. அது ஏன் நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அந்த நாட்டில் எவ்வளோ நேரம் நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு, அதாவது அதுக்கு ஈக்குவலான எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதாவது ஹை லெவல் டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் ஆகுன நம்ம ஜப்பானை இது மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி சொல்லி அதை வந்து அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி அசத்தியிருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் உடனே யோசிப்பீங்க, அது என்னது, நாம் நடக்கும்போது எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகுமா நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜப்பான் டெக்னாலஜியில் எவ்வளவோ அட்வான்ஸ்டாக போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அந்த வகையில் இன்னொரு latest technology தாங்க இந்த நடக்கும்போது நம்ம ஃபுட் ஸ்டெப்ஸில் இருந்து கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுற டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா பீசோ எலக்ட்ரிக் டெக்னாலஜி அப்படின்ற மெத்தட் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. இந்த டெக்னாலஜியை சிம்பிளாக சொல்லணும்னா பீசோ எலக்ட்ரிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஒரு சென்சர் மெட்டீரியலை ரோட்டில் டைல்ஸ் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ மக்கள் ரோ இந்த ரோட்டில் நடக்கும்போது அந்த பீசோ எலக்ட்ரிக் டைல்ஸ் மேலே கால் வச்சு மிதிச்சாதான் மிதிச்சு தான் போவாங்க. அப்படி அவங்க அந்த சென்சர் இருக்கிற டைல்ஸை மிதிக்கும் போது ஒரு வகையான மெக்கானிக்கல் ப்ரெஷர் க்ரியேட் ஆகும். அந்த மெக்கானிக்கல் ப்ரெஷரை அந்த சென்சர் அப்படியே மெ அந்த சென்சர் மெட்டீரியல் அப்படியே அப்சர்வ் பண்ணி அதை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ அதை இவங்க கரண்ட்டாக பல கமர்ஷியல் அப்ளிகேஷன்ஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டெக்னாலஜி கம்ப்ளீட்டாக எக்கோ ஃப்ரெண்ட்லி மெத்தட். இதனால் எந்த விதமான ஹார்ம்ஃபுல் கேஸஸும் எமிட் ஆகாது. அதே மாதிரி இந்த மாதிரி கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு பெருசாக இண்டஸ்ட்ரியும் தேவையில்லை. ஏன்னா மக்கள் எப்படியும் ரெகுலராக பல காரணங்கள் ப பல காரணத்துக்காக நடக்க வேண்டியது இருக்கும். ஸோ க்ரௌட் அதிகமாக இருக்கிற இடத்துல மட்டும் செலக்ட் பண்ணி அந்த ரோடு ஃபுல்லாக இந்த பீசோ எலக்ட்ரிக் சென்சர் இருக்கிற டைல்ஸை மட்டும் பதிச்சு வச்சா போதும். ஸோ மக்கள் அது மேலே நடக்க நடக்க கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ ஜப்பானில் மக்கள் அதிகமாக வந்து போகிற இடங்கள் இடங்களில் முக்கியமாக சொல்லணும்னா டோக்கியோ சிட்டியில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட், அப்புறம் ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸில் இந்த மாதிரி பீசோ எலக்ட்ரிக் டெக்னாலஜியை you use பண்ணி எக்கோ ஃப்ரெண்ட்லி மெத்தடில் கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி அசத்துக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெக்னாலஜியை நாமும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா பொல்யூஷன் ஃப்ரீயான வேர்ல்டு க்ரியேட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாட்கள் வந்து நிம்மதியாக வாழ முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ் சேனல் நான் கண்டினியூ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.